நீல்ல நம் தைரிய இல்ல மாரியா அல்லம்தான் சின்னது கண்ணி அந்த மறியர் வாபாஸ் பர்லந்த எல்லாரும் இல்லை சின்னது இடோஹரோஷாலும் இன்னும் நம் கான் பயந்தே தினேச நம் கடைல ரகலி மார்க்கில் வரையெல்லாம் உபதிராய் மேடம் எத்தே பரல இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கால் பண்ணிட்டு இருக்காங்க. <music/> ேந்தரேன் எதும் எ்ரு ಈ ಹೆದುರ ಬಂದೆಂಗರಕ್ಕೆ ಬಂದೆ ಅಂತ ಮತ್ತೆ ನಮರೆ ಈ ಒಪ್ಪೋ ಕಲ್ಕ ಬಂದಣ್ಣ ದೊಣ್ಣೆಗ ಕಷ್ಟಪಡತಾ ನಮರೆ ಬೇರೆ ನೋಡದಕ್ಕೆ ಬರಿತಾಳ ಬರಿತಾ ಅಂತ ಹೊರತು ನಾಯಿ ಇತಿ ಬರ ನಮರೆ ಬೇರೆ ನೋಡದಕ್ಕೆ ಬರಿತಾ ಮಾರ ಜೀವವನ್ನನ್ನ ಬೆಳ್ಕಣ್ಣೆ ಬೆಳ್ಕಣ್ಣೆ ನ ಕೆಲಸ ಅಂತ ಪೂರ ಹೇಳಕ ಕರ್ಕ ಬಂದೆ ಈಗ ಇಲ್ಲಿ ಹೇಳ್ತಾ ಶುರುವಾಗ್ಯಾಕ್ಕೆ ಸೌಡಾ ತಿಂತಾ ಫೈಲ್ಯೆ ಆ ಬರಿ ಕ್ಯಾಂಡಿ ಉಡಾಡಿ ತಾ ಯೋ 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 ನಮರೆ ಅದು ಬಾ ಮಾರಾಯೋ ಯೋ ಯೋ ಬೇರೆ કોર્ચા ને લે ભુનન જેસા ઇરલે ને બાપુડા કે આ બાગે ધરતી તી સુમેશા બેઠા સુમેશા આ બાગે મારે ખાડે ના ઇખા ને ની હોમ સુજરાંગા આ ઇત બટી જેલા બાત મરા હિન્દીમાં બધું કામ કુત મ

அம்மா யார் ஹலேன் மணி நானும் இது மனித கண்ணே தொழ முக்கோடே நான் தோழ நான் எதுக்கொடுத்து முக்கேன் முக்க தொட நான் ஆய் மறிய நீங்க தோற்கோ பக்கமா நீங்க நீட்டுவிட்டுறையாப்போ யாரும் இல்லை யாரும் தின்னா கட்டாரியோட எந்தது வேற மாதிரி இல்ல இல்ல ஒதுல போகணும் சின்னத நீரி ஆட்டாரி ஒழிக்கெல்லாம் ஊரக முக்கிதா உக்திடுத்துறாங்க அது அதா நாம எல்லாம் நாம வார்க்கு கை சார் எதிர்கொங்க வாசரே ओह ओह अरे जा अरे जा नारवा पे परे ಪಾಳು ಬಿದ್ದ ಮನೆಯೊಳಗೆ ಇಬ್ಬರು ಹೋದರು ಎಲ್ಲಿ ಹೋದರು ಆ ಮನೆಯ ಜವಾಬ್ದಾರಿ ಹೊತ್ತ ಆ ವ್ಯಕ್ತಿಯ ಮುಂದಿನ ಸಂಚಿಕೆಯಲ್ಲಿ ನೋಡೋಣ